வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டாங்க, சார் வைகாசி மாதம் என்ன பயிரிடலாம் அப்படின்னு. அதேமாதிரி நம்ம சேனலுக்கு நிறையா புது சப்ஸ்கிரைபர் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ பயன்பெறணுன்னு தான் இந்த பட்டத்துக்கு, இந்த வைகாசி பட்டத்துக்கு என்ன பயிரிடலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதேமாரி அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பட்டம் பார்த்து பயிர் செய்யணும் அப்படின்னு. பட்டமும் பயிர் பழகலாம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் வகையிலே விவசாயிகளே, உகந் உகந்த தட்ப வெப்ப சூழ்நிலை காற்றோட்டம் இருக்கும்போது தான் அந்த பயிரோட அதிக மகசூல் வந்து நம்ம எடுக்கலாங்க. அதுவே அந்த பயிருக்கு உகந்த பட்டமும் இருந்தால் தான் நம்ம அதிகப்படியான மகசூல் வந்து பெறலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நெல்லுக்கு மிக சிறந்த பட்டம் எதுன்னு பார்த்திங்கன்னா சம்பா பருவம் தாங்க. அதே மாதிரி சித்திரை ஆடி வரை சொர்ணவாரின்னு சொல்லுவோம் நெல்லுக்கு. அதே மாதிரி ஆடி மார்கழி வரை சம்பா அப்படின்னு சொல்லுவோம். புரட்டாசி தை வரை பின் சம்பா தாளடி அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி மார்கழி மாசி வரை நவர பட்டம்னு சொல்லுவோம். அதேமாதிரி நடு வை வைகாசி நடு ஆவணி வரை குருவை அப்படின்னு சொல்லுவோம் நெல்லில். அதேமாதிரி நடு சித்திரை நடு ஆவணி வரை சார் பருவம் அப்படின்னு சொல்லுவோம். அதேமாதிரி புரட்டாசி கார்த்திகை வரை பின் தாளடி என நம்மளோட முன்னோர்கள் வந்து மாதங்களையும் பட்டங்களையும் தொடர்பு கொண்டு வச்சுருந்தாங்க. அதேமாரி நெல்லை பார்த்திங்கன்னா அந்தந்த பட்டத்துக்கு என்னென்ன நெல் வகை நமக்கு தேவையோ அந்தந்த நெல் வகையை நம்ம பயன்படுத்தினா தான் நமக்கு கரெக்டான மகசூல் வந்து நமக்கு கிடைக்குங்க. அதேமாதிரி ஒரு பயிர் சாகுபடி செய்த நிலத்துல மீண்டும் அதே பயிரை வந்து நம்ம சாகுபடி செய்யக்கூடாதுங்க. அதேமாரி செய்கிறதுனால நிலத்தோட வளம் வந்து குறையும். அதனால் நிலத்தின் வளமும் மகசூலும் குறைய வாய்ப்புள்ளது. ஒரு நட பயிரிட்ட பயிரே திரும்பி பயிரிடக்கூடாது. மாற்று பயிர்களை நம்ம விளைவிக்கும் போது தான் முந்தைய பயிர்களின் கழிவுகள் அதுக்கு வந்து எருவாக நம்ம வயலுக்கு பயன்படுது. அதனால் நமக்கு உரத்தேவை வந்து மிக மிக குறைவாக தேவைப்படுங்க. அதேமாதிரி முந்தைய பயிர்களில் நோய் இருக்கும்ல, அதை இப்போ ஒரு நெல் போட்டு அதே நெல் போடுறோன்னா முந்தைய பயிரில் இருக்கிற நோய் வந்து எளிதாக திரும்பி நெல்லே போடும்போது நமக்கு திரும்பி அதை டக்குன்னு அதில் பரவறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம மாற்று பயிர் மாற்றி மாற்றி செய்யணும். சரி விவசாயிகளே, இப்போ வைகாசியில் என்னென்னா நம்ம விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். செடி முருங்கை அதை பயிரிடலாம். அதே மாதிரி கத்திரி அதை பயிரிடலாம். தக்காளி பயிரிடலாம். கொத்தவரை பயிரிடலாம். வெங்காயம் பயிரிடலாம். அவரை பயிரிடலாம். எள் பயிரிடலாம். சோளம் பயிரிடலாம். அதுமாதிரி பூசணி பயிரிடலாம். வெண்டை இந்த மாதத்துல பயிரிடலாம். தென்னை பயிரிடலாம். அதேமாதிரி கடைசியாக நெல். நெல் வந்து குறுவை பருவம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம பயிரிடும் விதையை தரமானதாக இருக்கிறதா பார்த்து வாங்கணுங்க. இல்லை அதை பற்றி எனக்கு தெரியல அப்படின்னா அதிக மகசூல் கிடைக்கும் விதைகளை தரத்தை எப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மாவட்டங்களில் உள்ள அரசு விதை பரிசோதனை நிலையத்தில் விதைகளை போய் நீங்கள் பரிசோதித்து கொள்ளணுங்க. அதனால தான் பட்டமும் பயிரும் பழகலான்னு நீங்கள் தெரிஞ்சு பயிரிட்டிங்கன்னா அதிகப்படியான மகசூல் நீங்கள் பெறலாம் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு விவசாய சம்மந்தமான ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்குற அனைத்து விவசாய நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி விவசாயிகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி நன்றி.